வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஈப்போ புந்தோங் தீகாவில் 203வது வள்ளலார் வருகைவுற்ற நாள் விழா. ஈப்போ புந்தோங் தீகா அருகாமை ஈப்போ லுமு நெடுஞ்சாலையை ஒட்டிய செயல்படும் ஈப்போ அருட்பெருஞ்சோதி வள்ளலார் ஜீவகாருண்ய நிலையம் 2003வது வள்ளலார் வருகையுற்ற நாள் விழாவை ஏற்பாடு செய்தது.
அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து நமக்கு பெரிய அளவுக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு நன்றி. அருள் பெரும் ஜோதி வள்ளலார் ஜீவசமா என்ற அருள் பெரும் ஜோதி வள்ளலார் ஜீவசமா என்ற ஆலயத்தில் குருவோடைய அருள் பெற்று நம்ம எல்லாரும் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கோம். இந்த அருள் பெரும் ஜோதி வள்ளலார் ஜீவசமா என்ற இடத்தில் அது எங்கே இருக்குது என்றால், ஈப்போ லெமோட் நெடுஞ்சாலை ஓரத்தில் புந்தோங் தீகா என்ற ஹைவே நெடுஞ்சாலை மேட்டில் அந்த ஆலயம் இருக்கப்படுது. அதில் வந்து நாங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கோம்னா, நாங்கள் வந்து ஏழை எளியோருக்கு பசித்தவர்களுக்கு ஒரு நாளைக்கு 100 பேக்கெட் சாப்பாடு நம்ம இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 036 730 1587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். தயா திரு தர்மலிங்கம் ஐயா அவர்கள் சிறப்பு வருகை தந்து அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை நடைபெறும் எனவும் அதன் தலைவர் பாலு ஆதிக்கன் தெரிவித்தார். அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் கலந்து கொண்டு ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்பதை உணரலாம் என நிலையத்தின் ஆலோசகர் இளம் வர்த்தகர் ராமலிங்கம் தெரிவித்தார்.
அத்தோட நாங்கள் வந்து யோகா பயிற்சியும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்தாண்ட வந்து நாங்கள் வந்து ஆன்மீக பயணத்துக்கு நாம் வந்து சொற்பொழிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த 3 விஷயங்களும் நாங்கள் மிக சிறப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய இந்த விழாவை நாங்கள் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விழா என்றால் என்ன அப்படின்னாக்கா, 10வது மாதம் 5ஆம் தேதி அருள்பெரும் ஜோதி வள்ளலார் வருகவுற்ற நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த விழாவை செய்யப்படுகின்றோம். இந்த விழா நாங்கள் தேதியை மாற்றி நாங்கள் செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் அந்த அடிப்படையில் இந்த 12ஆம் தேதி 10வது மாதம் இந்த விழா செய்வதற்கு சிறப்பாக செய்வதற்கு முயற்சி பண்ணி செயல்பட்டு கொண்டிருக்கோம். நாங்களும் எங்களுடைய கமிட்டி மெம்பர்களும் அனைவரும் இந்த விழாவில் சன்மார்க்க சமரச சுத்த சத்திய சன்மார்க்க அன்பர்களும் மற்றும் அனைத்து நண்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றோம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.